Hello viewers, Pandian store today episode exam எழுதுறதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க கதிர் இருந்துட்டு. அப்போ ராஜி கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே பாரு எக்ஸாம் நல்லபடியாக எழுது சரியான்றாங்க. அப்புறமா அம்மா கால் பண்ணி சொல்லவே இல்லையேன்ட்டு அப்புறம் பார்த்தா கோமதியை கால் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்கம்மா, டே போயிட்டீங்களாடான்றாங்க. ஆ வந்துட்டோங்க, வந்து ஒன் ஹவர் ஆச்சு. டே போனால் ஒரு ஃபோன் பண்ண மாட்டியடா கதிருன்றாங்க. பண்ணலான்னு நினச்சா நீங்களே பண்ணிட்டீங்க, டே நல்லா தாண்டா சொல்லி சமாளிக்கிறேன் அப்படின்றாங்க. அம்மா பரவாயில்லையா எல்லாங்க காசு வச்சுட்டு இருக்காரு சாப்பாடெல்லாம் அம்மா எல்லாம் சாப்பிட்டு ராஜி எங்கே இருக்கா? ஆ இருக்கா கொடுக்குறமான்றாங்க. சீக்கிரமாக கல்யாணத்துக்கு போங்கடா லேட் ஆகிட்டு போகுதுன்னுவாங்க. இங்கே பாரு ஏதாச்சும் சொல்லி ஒளாரி வைக்க போகிறேன்ட்டு அந்த இடத்துல ராஜிக்கிட்ட சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அத்தைன்றாங்க. என்னம்மா ராஜி நான் நல்லா பார்த்துக்கிறாங்க? ஆ நல்லா பார்த்துக்கிறாங்க அத்தைன்றாங்க. சரிம்மா சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கல்யாணத்துக்கு போய் சேருங்க அப்படின்றாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பாரு பொய் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்குது, பொய் சொல்லி தான் ஒரு விஷயத்த பண்ண முடியும் சரியா, அதெல்லாம் நம்ம ஒன்றும் தப்பு ஒன்றும் பண்ணல, நல்ல விஷயம் தானே பண்ணிட்டு இருக்கோம், நீ ஏன் இந்த அளவுக்கு வந்து யோசிக்கிற ராஜி அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. அதை பற்றி யோசிக்காத, என்ன நடந்தாலே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம் கதிர் வந்து ராஜிக்கு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் பாண்டி வராங்க. அம்மா போனாங்களே அவங்க ஒரு ஃபோன் பண்ணாங்களா அப்படின்றாங்க. அங்கே ஃபோன் பண்ணான்றாங்க. பண்ணி என்ன சொன்னா இது மாதிரி வந்து போயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே பாரு கையில் காசு இருக்காம இல்லையம்மா சொல்லாதக்குள்ளாத போயிட வேண்டியது, காசு இருக்கா இல்லையா இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்றாங்க. ஏங்க அவன் இவ்வளோ தூரம் போகிறான் கையில் காசு இல்லாதே போவானான்றாங்க. ஆ உன் பையனுக்கு சப்போர்ட் வரையா? இல்லைங்க கண்டிப்பாக வந்து அவன் கையில் காசு வச்சுட்டு தாங்க போயிருப்பான்றாங்க. அதெல்லாம் பார்த்துப்பா. சரி சரி என்னோட பேச்சு இங்கே யார் கேட்குறாங்க, எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தானே பண்ணிட்டு இருக்காங்கன்னுவாங்க. ஏங்க கதிர் அப்படி என்னங்க பண்ண? ஆமாம் அவன் தப்பே பண்ணல பாரு, உன் பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவா அப்படின்னு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் பாட்டுக்கு இருந்துருப்பாங்க. டேய் என்னடாச்சு செந்தில், நானும் பார்த்துக்கிட்டு இருக்க வந்தா வந்து இப்படியே ஒரு மாதிரி டல்லாக இருக்க என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லைன்னு மட்டும் சொல்லாத சரியா, ஏதோ ஒன்று இருக்கு அதனால தான் இந்த அளவுக்கு இருக்கு, ஃபர்ஸ்ட் என்னன்ற விஷயத்த சொல்லல அப்படின்வாங்க. அதுக்கப்புறமா இல்லை அது வந்துன்றாங்க. என்ன வந்து போய் என்ன சொல்லுன்னு கேட்கும் போது அதுக்கப்புறம் அந்த சக்திவேல் பேசினது, அப்புறம் அவங்களுடைய பையன் பேசினது, இந்த விஷயங்களெல்லாம் சொல்றாங்க. இந்த அளவுக்கு அந்த குமார் நல்லவனா, எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு, இப்படியெல்லாம் அவன் மாறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆனால் அவன் இவ்வளோ சீக்கிரம் மாறவனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்ட் எனக்கு தோணுச்சு அப்படின்றாங்க. ஆனால் என்னால் வந்து அவனா அப்படின்ற அளவுக்கு இன்னும் நினச்சி கூட பார்க்க முடியலன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் இது எல்லாமே நடந்த விஷயங்களை வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அரசு ஒட்டு கேட்டுட்டு அவன் மாறிட்டானோ ஒரு வேளை நம்மக்கிட்டேயும் அந்த மாதிரி பேசுகிறான் மாறி இருப்பானோ அப்படின்ட்டு அவங்க சொல்கிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு மீனா, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லிடு சரியா, அவன் கண்டிப்பாக ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவான், அப்படி அவன் பிரச்சனை பண்ணானா முதல்ல வந்து சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேங்கன்றாங்க. டேய் இதுக்கா இவ்வளோ ஆழ்ந்த யோசனை இருக்கு, அதை பற்றி பெருசாக யோசிக்காதடா அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அரசி வெளியே வராங்க. குமார் நின்றுட்டு இருக்கிறத பார்த்து சைட் அடிச்சுட்டு இருக்காங்க. குமார் பார்த்தோன்னே அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. புதுசாக மேடம் நம்மளால பார்க்க ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த இடத்துல குமார் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் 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 பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்மா பார்த்தோன்னே அரசி உள்ள போயிடுறாங்க. குமார் இருந்துட்டு அரசி கிட்ட ஒரு புதிய மாற்றம் தெரியுது அப்படின்ட்டு குமார் நினைச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவன் நல்லவனானோ அப்படின்ட்டு அரசி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுறதுக்காகவும் போயிடுறாங்க, ஆல் the best அப்படின்னு சொல்லி. அப்புறம் எக்ஸாமும் நல்லபடியாக எழுதிட்டு இருக்காங்க. கதிர் வெளியே நின்று ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மயில் இது மாதிரி எங்கம்மா போயிட்டு வர, மொட்டை மாடியில இருந்துட்டு வர மாமான்றாங்க.
சரிம்மான்றாங்க. இது மாதிரி ஆல் டிக்கெட் எல்லாம் கேட்டாங்கன்னு வாங்க, ஒரிஜினல் அதெல்லாம் இருக்குல்ல, சீக்கிரமாக கொடுக்கணுமா அப்படின்றாங்க. மயிலு ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா எக்ஸாம் எழுதிட்டு வராங்க. இந்த தண்ணின்றாங்க. எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கு, எப்படி எழுதுனேன்னு கேட்கலையா? அதை எழுதிடுவேன், நல்லா எழுதி மார்க் எடுக்கலைன்னா நீ ஏன் நெகட்டிவாக நினைக்கிற, எல்லாம் பாசிட்டிவாக நினை, கண்டிப்பாக வந்து நீ பாஸ் ஆகவே எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குன்றாங்க. கதிர் வச்சிருக்கிற நம்பிக்கையை நினச்சி ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த பேச முடிச்சிருக்காங்க. Thank you.